ஞானிகள் பெரும்பாலும் வெள்ளை நிற ஆடை தான் அணிஞ்சிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னு தெரியுமா? குயிக்காக பார்க்கலாமா? வள்ளலார், இயேசுநாதர், புத்தர், இன்னும் பல சித்தர்கள் அவங்க புகைப்படங்களில் நம்ம பார்க்கும்பொழுது வெள்ளை ஆடைகளில் தான் நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கும் இன்றும் பல ஞானிகள் வெள்ளை தான் அணிஞ்சிருக்காங்க. ஏன்? அதுக்கு முன்னாடி முதல்ல நிறங்கள் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பிரிசமில் ஒளி பட்டு வெளிவரும் பொழுது ஏழு வண்ணங்கள் தெரியும் இல்லையா? அதாவது நிறமற்று தெரியும் ஒளியில ஏழு வண்ணங்கள் இருக்கு. இந்த ஒளி ஒரு பொருளில் படும் பொழுது அந்த பொருள் மற்ற நிறங்களை பிடிச்சு வச்சுக்கிட்டு ஒரு நிறத்தை மட்டும் திருப்பி கொடுத்துரும், அதாவது ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஒரு பச்சை கலர் சட்டை ஏன் பச்சை நிறத்தில் தெரியுது? ஏன்னா அது மேலே ஒளி படும் பொழுது மற்ற நிறங்களை வச்சுக்கிட்டு பச்சை நிறத்தை மட்டும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். அதனால தான் அது பச்சை நிறத்தில் தெரியுது, அதாவது திருப்பி கொடுத்துரும். ஒரு சிகப்பு நிற பொருள் சிகப்பு நிறத்தை மட்டும் வெளியில் அனுப்பிட்டு மற்ற நிறங்களை அதோட வச்சுக்கும். கருப்பு நிறம் எந்த நிறத்தையுமே பிரதிபலிக்காம எல்லா நிறங்களையும் தன்னோடையே வச்சுக்கும். மாறாக வெள்ளை நிற பொருள் எதையுமே தன்னோடு வச்சுக்காம எல்லாத்தையும் கொடுத்துரும், அதாவது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஞானிகளும் சித்தர்களும் அனைத்தையும் துறந்தவங்க இல்லையா? அதனால தான் அவங்க அணியும் ஆடையிலும் ஒரு நிறத்தை கூட பிடிச்சு வச்சுக்காம வெள்ளை நிற ஆடையில அணியிறாங்க. அழகா இருக்கு இல்லையா? உங்களுக்கு கேள்விகள் எதாக இருந்தால் சொல்லுங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நிறத்தை பற்றி மட்டுமே ஒரு காணொலி பண்ணியிருக்கேன். அதை வந்து இங்கே கீழே இருக்க லிங்க்ல கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களை நான் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன்.